ஹாய் அன்புள்ளங்களே, இன்று ஒரு தகவல். திருச்சிராப்பள்ளி, அதாவது திருச்சி மாவட்டம். திருச்சின்னு சொன்னாலே உச்சிப்பிள்ளையார் கோயில், ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில், மணப்பாறை முறுக்கு இதெல்லாம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த நகரம் பண்டைய கட்டிடக்கலை மற்றும் வளமான கலாச்சார பாரம்பரியத்திற்கு பெயர் பெற்றது. இந்தியாவில் எவ்விடத்திலும் இல்லாத இந்து சமயத்தின் முழு முதற் கடவுளாக விநாயகர் பெருமானுக்கு உச்சிப்பிள்ளையார் என்ற பெயரில் தனி கோவிலும் அமைந்துள்ளது. திருச்சி மாவட்டம் தமிழ்நாட்டின் பெருநகரங்களில் ஒன்றாகவும், இந்நகரம் தமிழ்நாட்டு பரப்பளவு அடிப்படையில் மூன்றாவது பெரிய மாநகரமாகவும், மக்கள் தொகை அடிப்படையில் நான்காவது பெரிய மாநகரமாகவும் உள்ளது. ஒரு பெரிய பாறையில் செதுக்கப்பட்ட கோயில்களில் ராக்போர்ட் கோயிலும் ஒரு முக்கிய அடையாளமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ளது. விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோயில் மற்றொரு முக்கிய மதத்தலமாகவும் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருச்சி நகரம் பல்வேறு பண்டைய ராஜ்யங்களால் ஆளப்பட்ட ஒரு வளமான வரலாற்றை கொண்டுள்ளது. நகரத்தின் கட்டிடக்கலை மற்றும் கலாச்சார நடைமுறை அதன் நீண்ட வரலாற்றை பிரதிபலிக்கின்றது. இந்த நகரம் அதன் ரயில்வே அருங்காட்சியகங்கள், பச்சைமலை மற்றும் செயின்ட் ஜோசப் தேவாலயத்துக்கு பெயர் பெற்றது. பிரியாணி, இட்லி, தோசை, வடை உள்ளிட்ட சுவையான தென்னிந்திய உணவுகளுக்கு திருச்சி மாவட்டமும் பிரபலமானது. திருச்சி நகரம் கோயில்கள், கலைப்பொருட்கள் மற்றும் வீட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட பித்தளை பொருட்களுக்கு பெயர் பெற்றது. இதை கைத்தறி நெசவு பாரம்பரியத்தையும் கொண்டுள்ளது. இந்நகரம் தமிழ்நாட்டின் ஒரு முக்கிய கல்வி மையமாகவும் உள்ளது. திருச்சி மாவட்டம் இந்தியாவின் எரிசக்தி உபகரணங்கள் மற்றும் உற்பத்தி தலைநகரம் என்று பட்டத்தை பெற்றுள்ளது. இது போன்ற பல சிறப்புகள் திருச்சி மாவட்டத்துக்கு உண்டு. அதில் சிலவை தான் இவை.